பல பேருக்கு தோன்றும் தவறான எண்ணம், நம்பிக்கை வந்த பிறகுதான் ஆரம்பிக்கணும்னு. ஆனால் உண்மையில் நம்பிக்கை வராது, நம்ம ஆரம்பிச்சாதான் நம்பிக்கை வரும். தொடக்கம் இல்லாமல் வளர்ச்சி வராது, வளர்ச்சி இல்லாமல் நம்பிக்கை கிடைக்காது. நம்பிக்கை வரணும் அப்படின்னா சில ஆக்ஷன் ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதில் முதன்மையான ஒரு விஷயம் எதுனா, நம்பிக்கை வரட்டும் அப்படின்னு நீங்கள் காத்துட்டு இருக்காமல் ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை ஆரம்பிங்க. அப்படி ஆரம்பிக்கும் போது தான் உங்களுக்கான ஒரு தன்னம்பிக்கை உருவாகக்கூடியதாக இருக்குது. பயந்தாலும் நீங்கள் அந்த விஷயத்தை செய்ய ஆரம்பிக்குங்க. அப்படி செய்கிறதுனால தான் ஃபஸ்ட்டு ஃபியர், அந்த பயம்தான் உங்களை க்ரோத்துக்கு எடுத்து செல்லக்கூடியதாக இருக்குது. சின்ன சின்ன வெற்றிகளை நீங்கள் அடைங்க. அந்த வெற்றி தான் உங்களுடைய பெரிய இமாச்சல வெற்றிக்கு அந்த கொண்டு செல்லக்கூடியதாக இருக்குது. தினசரி சில விஷயங்களை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த ப்ராக்டிஸ்னால அது ஒரு ஹேபிட்டாக மாறுற வரைக்கும் தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்குள் ஒரு கான்ஃபிடென்ட் உருவாகும். பெர்ஃபெக்ட் ஆகணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. நேற்றைக்கு இருந்ததை விட இன்னைக்கு ஒரு படி மேலே இருந்தீங்கன்னா ஹாப்பியாக இருங்க. அதுதான் உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும். முதல்ல ஸ்டார்ட் பண்ணணும், அப்புறம் தான் நம்பிக்கை வரும். Think about this. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. Thank you.